அனைவருக்கும் வணக்கம். இந்த video especially for Tito Jack முன்னவர்கள். நீங்கள் வந்து பதவியில், பணி நிலையில், அனுபவ நிலையில், வயதில் என அனைத்திலும் எங்களை விட பெரியவங்க. இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறீங்க. இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை களைய சொல்லி அரசாங்கத்துக்கான ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து நன்றி. பட் சேம் டைம் இந்த பிரச்சனை உதயமான ஆண்டு எப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஆசிரியர் the name above all the names அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து ப்ரொஃபஷன்ஸ்க்கும் வந்து மதர் ப்ரொஃபஷன். நமக்குள்ள ஈகோ வரலாமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு இனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டு காலமாக ஒரே ஒரு கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்? அவ்வளோ நியாயம் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வலிமையாக கொண்டு போய்கிட்டு இருக்க முடியுது. திரு ராபர்ட் சார் அவர்கள் வந்து SSTA கட்டமைக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போது தனிப்பட்ட ஈகோ நிறைய இருக்கலாம். அதாவது நான் வயசில் பெரியவன், நான் வந்து அதிகாரத்தில் பெரியவன், என் பேச்சை நீ கேட்கணும் அப்படிங்கிறதுலாம் நாம. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு இனத்துக்கான ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு இனத்தோட வலி நம்ம உணர வேண்டாமா? 2009 ஏற்பட்ட அந்த வலியை இப்போ எல்லாருக்கும் இந்த பிரச்சனைலாம் தெரியும். நாம் வந்து அதை இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நாம் வந்து பேசி தான் பெரியவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ 16 நாட்களாக போராட்டம் போய்கிட்டு இருக்கு சென்னையில், சம வேலைக்கு சம ஊதியம் கோரி. எவ்வளவு பெண் ஆசிரியர்கள், அதே போல் வந்து மாற்றுத்திறன் கொண்ட ஆசிரியர்கள் எல்லாம் களத்தில் இப்படி குழந்தைகளோடு கொண்டு வந்து அழுதுட்டு இருக்கிறாங்களே, எதுக்காக? ஊதிய உயர்வுக்காகவா? ஊதிய உயர்வு வாங்கணுன்ற அவசியம் இல்லையே. ஒரு சம உரிமை இல்லாம எப்படி சமூக நீதியை கற்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்படையும் வேதனையில் தானே வந்துட்டு இருக்கிறாங்க. அறிக்கை கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் அதே சேம் டைம் நீங்கள் நினைத்தால் 2 நாட்களில் முடிக்க முடியும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு அரசாங்கம், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா, மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அண்ணா, இவங்க எல்லாருமே வந்து வாக்குறுதி கொடுத்தது தான். என்னன்னா, ஒரு நியாயமான கோரிக்கை இது. பீகாரை விட, ஜார்க்கண்டை விட, யூபியை விட கம்மியாக தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அநீதியை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்னைக்கு அந்த அறிக்கையை படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் அவ்வளோ நிதானமா வந்து கையாண்டு இருக்கிறீங்க. எந்த இடத்துலையுமே சம வேலைக்கு சம போராடக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை அழைத்து பேசி ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் தரப்பட வேண்டும். வாங்க, களத்துக்கு வாங்க. இன்னும் நீங்க மத்திய அரசுக்கு இணையான ஊதியம்னு சொல்லி நீங்க மண்டே வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இன்னும் அதிகப்படியான கூட்டத்தோட கிளம்பி வர்றதுக்கு நாங்க எல்லாருமே ரெடி. 16 நாட்களா போராடி உடல் வலிமையை இழந்து, மன வலிமையை இழந்து, கண்கள்ல கண்ணீரோட நிற்கிற எங்க வலி வந்து யாருக்கும் வரக்கூடாது. ஒரு சொல்றீங்களே, அழக்கூடாதுன்னா அழக்கூடாதுதான். காலையிலேருந்து நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு சார் வந்து அவங்க ரெண்டு குழந்தைகளோட நடு வீதியில, நடு தெருவில் படுத்துக்கிட்டு இருப்பாரு. ஊதிய உயர்வுக்காக படுத்துட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு நியாயம் கூட ஒரு இனம் தன் இனம் இப்படி வந்து அழுதுகிட்டு இருக்கே, தன் இனம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கின்றது, தன் இனம் இப்படி வாடிக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு ஒரு சிறிய ஒரு எண்ணம் இருந்தால் போதாதா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது போல நான் ஒரே ஒரு மாவட்டத்தை மட்டும் நான் வந்து உங்களுக்கு கணக்கு வச்சு சொல்றேன். எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டத்துல 18 ஒன்றியங்கள். இதுல திருவண்ணாமலை ஒன்றியம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, இப்படி பல சங்கங்களுக்கு இந்த 2009 வந்த ஆசிரியர்களும் தகுதி தேர்வு எழுதி வந்த ஆசிரியர்களும் சந்தா, உறுப்பினர் சந்தா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. புதுப்பாளையம் ஒன்றியம் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்துக்கு கொடுக்குறாங்க. தண்டராம்பட்டு ஒன்றியம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி கொடுக்குறாங்க. பெரணமலை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாங்கக்கா தமிழ்நாடு தொடக்க மற்றும் நடுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்துக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கத்துக்கு கொடுக்குறாங்க. துரிஞ்சாபுரம் ஒன்றியத்தை பார்த்தோம்னா தமிழக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒன்றியத்துக்கு கொடுக்குறாங்க. போளூர் ஒன்றியம் பார்த்தோம்னா தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் ஒன்றியத்துக்கு கூட்டணி கொடுக்குறாங்க. ஜவ்வாது மலை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அனைத்து இயக்கங்களுக்கும், நீங்கள் பெரியவர்கள், நீங்கள் பதவி வகிக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களுக்கும் இந்த 2009 வந்த ஆசிரியர்கள் மெம்பர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களில், அந்தந்த ஒன்றியங்களில் நீங்க வந்து அதை வந்து எப்படி பாக்குறீங்கன்னு தெரியாது. முன்னால் வந்த முன்னவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாகவும் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து போகக்கூடிய விதமாகவும் தான் நம்ம வந்து 2009 வந்தவர்களும் டெட்டில் வந்தவர்களும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டெட் பிரச்சனை வந்தபோது கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாங்கள் பேசினோம், ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பேசினோம். இந்த டெட் தீர்ப்பு வந்து அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும், இது சமூக நீதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நாங்கள் பேசுறோம்ல. இந்த இந்த வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களை பார்த்துருக்கீங்களே, எவ்வளவு வந்து ஒரு போர் குணத்தோட, ஒரு போராட்ட குணத்தோட, வைராகியத்தோட இருக்கிறோம்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா விட்டுருவோமா நாளைக்கு? தயவு செய்து இதை வந்து பிளேம் பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது.
2 நாட்களுக்கு முன்பாக அதை எல்லாரையுமே கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது காவல்துறை நண்பர்கள் கைது பண்ணாங்க. அதுல வந்து அதாவது இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, நகம் போடுறாங்க, அழுத்துறாங்க. அதை அழுத்துறது என்பது ஒரு மாதிரி அந்த அழுத்தம் என்பது வலிக்கும். அந்த மாதிரி எனக்கும் ஒரு நிலைமை வந்துச்சு. திருவண்ணாமலையில திரு ஞானவேல் சார், இதய ஸ்பெஷல் டாக்டர், அவரை பார்க்கறதுக்காக 5 மணிக்கு இன்னைக்கு டோக்கன். ஆனா போக அவ்வளோ அழுகையா இருக்கு. அந்த ஒரு காலைல அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நம்ம டீச்சர்ஸை இன்னைக்கு வந்து அடக்குமுறை ரொம்ப அதிகமா இருக்கு. இது ஆளும் அரசாங்கத்தை கூட நாங்க குறை சொல்றதுக்காக பதிவு பண்ணல. டிட்டோ ஜாக், நீங்க அதாவது இவ்வளோ பேர் வந்து ஒன்று கூடியிருக்கிறோமே, அந்த வார்த்தையை கையாண்டு இருக்கிறீங்க. எங்களுக்காக தயவு செஞ்சு நாங்க எல்லாருமே எல்லா சங்கங்களுக்கும் சந்தாவை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற உரிமையோட உங்களுக்காகவும் நாங்க பேசியிருக்கிறோம், உங்களுக்காகவும் பேசுவோம் அப்படிங்கிற உரிமையோட நாங்க கேட்கிறோம். இது ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை இல்லை, ஒரு இன பிரச்சனை, ஒரு ஜெனோசைடு, ஒரு இன அழிப்பு நடக்கக்கூடாது. அதுவும் சமூக நீதியின் தொட்டில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதை வந்து பெரியவர்கள் தயவு செய்து பெரிய மனது செய்து, ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஓகே தம்பி கூட நமக்கு வந்து இப்போ நான் இருக்கிறேன், நான் எங்கள் வீட்டில் அண்ணன் என் தம்பி இருக்காங்க, அவங்க ஏதாவது ஒரு தெரியாம செஞ்சா கூட எனக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி பிறந்திருப்பேன் இல்லையா, நான் அந்த அனுபவத்தை பயன்படுத்தி நாம அவங்களுக்கு வழிகாட்டுறோம் இல்லைங்களா. அந்த கோவத்தை கூட சரி ஓகே தம்பி இப்படி பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி இப்படி செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா. அந்த எண்ணத்தோட அந்த சிந்தனையோட அணுகுங்க. உண்மையாவே இந்த வீடியோ ரொம்ப அழுக வந்துடும். ஆனா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் நான் பேசிட்டு இருக்கிறோம். இது என்னோட குரல் கிடையாது, இந்த 20,000 ஆசிரியர்களுடைய குரல். இப்போ 2,000 பேர் இப்போ வந்தாங்க, அவங்களுடைய சேர்த்து குரல் தான் இந்த குரல். எனவே எங்களுடைய போராட்டத்தினை பெரிய மனது செய்து அறிக்கை தந்ததோடு மட்டும் இல்லாமல், நான் மீண்டும் சொல்றேன், எல்லா இயக்கங்களுக்கும் மெம்பர்ஷிப் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேளை வந்து ஒரு குடையின் கீழ் எல்லாருமே வந்து போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனா வலி சார், வலியும் வேதனையும் இந்த நாங்க எங்க எல்லாருக்குமே சொசைட்டி லோன் இருக்கு. வெளியில வந்து பாக்குறவங்க எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு என்ன கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிடிஸ் பிஜிஸ் என் கூட அவங்களுக்கு பேசும்போது தான் தெரியுது இவ்வளோ பெரிய முரண்பாடு இருக்கிறது அவங்களுக்கும் புரிய வருது. அப்போ இவ்வளோ முரண்பாடுகளோட ஒரு சம உரிமை கிடைக்காம ஒரு மன வலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மன வலியோட எக்கனாமிக் வலியும் சேர்ந்து நாங்கள் எப்படி பணி செய்ய முடியும்? நீங்க எங்க அதாவது ராபர்ட் சார் உள்ளிட்ட மாநில தலைமைகள் ஆகட்டும், களத்தில் அங்கே களமாடக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களாகட்டும், எல்லாருமே தனக்கான வழி, தன்னுடைய வழி எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, எப்படியாவது நம்ம வென்றிட மாட்டோமா அப்படிங்கிற கனவோட, ஏக்கத்தோட, தாகத்தோட தான் வந்து களமாடிட்டு இருக்கிறாங்க.
அன்பிற்குரிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிட்டோ ஜாக்கினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, தயவு செய்து அறிக்கையோடு நின்று விடாமல் ஆதரவு தந்து இந்த போராட்டத்தினை வெற்றிகரமாக, அதாவது எங்களுக்கு தேவையான அந்த உரிய ஊதியத்தினை, சம ஊதியத்தினை பெற்றுத்தந்து உதவுமாறு எல்லோர் சார்பாகவும் பணிவன்போடும், நான் எல்லாரும் வயசு சின்ன பையன், காலில் விழுந்து கேட்குறோம், எல்லாரும் சார்பாகவும் முடிச்சு கொடுத்துருங்க. லீவ் விட்டாக்கா.